om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் murugan என்னுடைய பாதத்தை தொட்டு ஆசீர்வாதம் பெற வந்துவிட்டாய்தானே. இந்த திருச்செந்தூர் murugan இப்பொழுது நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். உன்னுடைய அதிமுக்கியமான வேண்டுதலாக மிக பெரிய விஷயமாக நீ எதை எதிர்பார்த்தாயோ அதை அப்படியே உனக்கு நிறைவேற்றி தந்த அருள் செய்வதற்காக தான் என்னுடைய பாதத்தை தொடச் சொன்னேன் என் செல்வமே. புரிதல் இல்லாத உறவுகளிடம் போய் உன்னுடைய உண்மையான அன்பையும் பாசத்தையும் நிரூபிக்கிறேன் என அவஸ்தைப்படாதே. யார் உன்னை எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருக்கிறார்களோ அந்த அளவிலேயே விட்டுவிடு. சில நேரங்களில் உன் மனமானது உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை பார்த்து உடைந்து போய் நொந்து போய் கவலைப்படுவதை நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். தேவையில்லாமல் கலங்காதே என் செல்வமே. உன் முழு வாழ்க்கைக்கான பொறுப்பையும் உன் அப்பன் murugan என்னிடம் விட்டுவிட்டு என்னை பற்றிய எந்த சந்தேகமோ அல்லது உன் வாழ்க்கை பற்றி எந்த கேள்விகளோ உனக்குள் உருவாகாமல் எல்லாவற்றையும் நம்பிக்கையோடு எதிர்கொள்ள தயாராகு. ஒருவன் தீயவனிடம் போய் சமர்ப்பணம் செய்தால் அவன் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் கெடுதலாக முடியும். ஆனால் நீ உன் வாழ்க்கை பொறுப்பை என்னிடம் சமர்ப்பித்து விட்டால் உன் இருளாயிருக்கும் வாழ்க்கைக்கு ஒளியாய் நான் மாறுவேன். கலக்கம் நிறைந்த உன் மனதிற்கு என்னுடைய மயிலிறகை கொண்டு நான் மருந்திடுவேன் என் செல்வமே. இந்த வேலும் மயிலும் உனக்கு துணையாயிருந்து உனக்கு நடக்க வேண்டிய காரியங்களை எல்லாம் மிக விரைவாய் நடத்தி முடிக்கும். இந்த மயிலானது உன் மனதில் நினைத்த காரியங்களை விரைவாய் செய்து முடிப்பதற்கும், இந்த வேலானது உனக்கு எதிராயிருக்கும் அத்தனை விஷயங்களையும் அழிப்பதற்குமாக தான் எனக்கு துணையாய் நான் வைத்துள்ளேன். உன் வாழ்க்கை பயணம் என்பது இவ்வளவு கடினமாய் இருக்கிறதே என நினைத்து வருந்தாதே. உன் பாதையை நினைத்து கலங்காதே என் செல்வமே. முக்காலங்களையும் உணர்ந்த உன் அப்பன் murugan என் ஆசீர்வாதத்தை உனக்காகவே அருளி கொடுக்கிறேன். நீ எதற்காகவும் கலங்காதே. என்னுடைய தோள்களில் அமர்ந்திருக்கும் குழந்தை போல நான் உன்னை தூக்கி சுமந்து கொண்டு இந்த உலகம் முழுவதையும் வலம் வருவதற்கு தயாராக தான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையை நினைத்து நீ பயம் கொள்ளாதே. என்றும் என்றென்றும் நான் உனக்கு துணை நிற்பேன். உன் கடமையை மட்டும் நீ சரியாக செய்தாலே போதும் என் செல்வமே. எதற்பற்றும் நீ கவலைப்பட அச்சமே தேவையில்லை. உன்னை தேடி நீ இருக்கும் இடம் தேடி உன் அப்பன் murugan நான் வருவேன். வாழ்க்கை முழுவதும் சோதனையாக இருக்கிறதே என நினைக்காதே. உனக்கான சுகமும் சந்தோஷமும் கூட மிக பெரிய அளவில் வரப்போகிறது என்பதை புரிந்து கொண்டு நல்லதே நடக்கும் என நம்பிக்கையோடு காத்திரு. இனி எந்த துன்பமும் உன்னை நெருங்காமல் எல்லா விஷயங்களையும் இன்பமாய் நான் மாற்றித் தருவேன். இனி வரும் காலம் முழுவதுமே நீ நன்றாக இருக்கப் போகிறாய். எல்லா நல்ல விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நம்பிக்கை இழக்காமல் மகிழ்ச்சியோடு இரு என் செல்வமே.
உன்னை தேடி நான் வந்துவிட்டேன் அல்லவா? இனி எந்த துன்பமும் எந்த துயரமும் உன்னை ஆக்கிரமிக்காமல் நானே உன்னை கை கொடுத்து காப்பாற்றுவேன். என்னுடைய இந்த விபூதியும் கூட உன் வாழ்க்கைக்கான வரலாற்றையும் ஒளிவெள்ளத்தையும் கொடுக்கும் அற்புத மருந்தாக மாறப்போகிறது. நீ நினைப்பதெல்லாம் நல்லதாக இருக்கும்போது உனக்கு நடப்பதும் நல்லதாக தானே இருக்கும். உன் துன்பங்களை எல்லாம் தீர்த்து வைத்து என் அருளால் இனி உன் வாழ்வில் நல்லதை நான் முடித்து கொடுப்பேன். வெற்றி உன்னை தேடி வரும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன் முயற்சியில் மட்டும் பின்வாங்காதே என் செல்வமே. நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என நம்பி நீ நிம்மதியாக இரு. நடந்ததை பற்றி கவலையோ அல்லது நடக்கப் போவதை பற்றிய குழப்பமோ பயமோ உனக்கு துளி கூட தேவையில்லை. அத்தனை விஷயங்களையும் நான் சரியாய் சிறப்பாய் உனக்கு முடித்து கொடுப்பேன். இரண்டு கைகளையும் சேர்த்து வைத்து தட்டினால்தானே ஓசை வரும். அதே போலதான் உன் வாழ்வில் உன்னுடைய நம்பிக்கையும் என்னுடைய பக்தியும் சேர்ந்துதான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும் அற்புதமாக மாறப்போகிறது. நீ என்னுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற குழந்தை அல்லவா? உனக்கான நல்ல எதிர்காலத்தை பொற்காலமாய் நான் அமைத்து தருவேன் என நம்பி சந்தோஷத்தோடு காத்திரு. நீ வருத்தப்படும் சந்தர்ப்பங்களில் எல்லாம் தேவையில்லாமல் நீயே பலவீனமான ஆளாக மாறி போகிறாய். மனப்பூர்வமாக முருகா முருகா என என் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இருந்தாலே உனக்கான மன அமைதியை நான் தந்து விடுவேன். உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை வைத்து கொண்டு கடினமான சூழ்நிலைகளை பொறுமையாய் கடந்து வா. நான் உன்னை கெட்டியாக பிடித்திருக்கிறேன் என்பதை மறவாதே என் செல்வமே. நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயம் நடக்கும். காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியத்தை நான் தருவேன் என்பதை புரிந்து கொள். எத்தனை துன்பங்கள் என்னை சூழ்ந்து கொண்டாலும் கூட நான் இருப்பேன் என்று சொன்னாயே முருகா என நீ என்னிடம் வந்து கேட்டாயல்லவா? அதனால்தான் உன் நம்பிக்கைக்காகவே உயிர் வாழக்கூடிய உன் அப்பன் முருகன் துன்பங்களிலிருந்து உன்னை விடுவித்து காப்பாற்ற தயாராக உன்னை நோக்கி வந்துள்ளேன். நீ எதை செய்தாலும் நம்பிக்கையோடும் நேர்மையோடும் செய். நீ நினைப்பது நிச்சயம் உனக்கு நடக்கும். உன் அருகிலிருந்து நானே உனக்கான விஷயங்களை நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும் போது நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மறவாதே. நீ நினைத்தபடியே உனக்கான எல்லா செயல்களையும் என் ஆசீர்வாதத்தோடு நடத்தி முடிப்பேன். சரியான நேரத்தில் நானே உன்னை கை தூக்கி விடுவேன் என் செல்வமே. இன்று மட்டுமல்ல, என்றென்றும், இந்த பிறப்பில் மட்டுமல்ல, இனி வரப்போகும் எல்லா பிறவிகளிலும் உனக்கு யாராலும் எந்த தீங்கும் இழைக்க முடியாத அளவிற்கு நானே உனக்கு பாதுகாப்பு கவசமாய் நிற்கப் போகிறேன். முருகனே உனக்கு கவசமாக மாறிவிட்டால் இனி உன் முன்னேற்றத்தை யார் தடை செய்ய முடியும்?
நீ நினைத்தது நடப்பதற்கும் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடப்பதற்குமாக யார் வடிவில் எந்த உதவித்திலாது வந்து நான் உனக்கு நிச்சயம் உதவி செய்வேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை தர வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. ஒவ்வொரு நாளும் இளமை கழிந்து முதுமை கூடிக்கொண்டே இருக்கிறதே. இன்னும் என் வாழ்வில் எந்த அற்புதங்களும் நடக்கவும் இல்லை, என் வாழ்க்கை அழகானதாக மாறவும் இல்லை என்று கவலைப்படுகிறாயா? எந்த விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் சீக்கிரமாக செய்துவிடு. காலம் உன் கையில் இல்லை அல்லவா? காலத்தின் கையில் தான் நீ மாட்டிக்கொண்டிருக்கிறாய். காலம் உனக்கு நல்லதையும் செய்யும், நீ தவறிழைத்தால் அது உனக்கு தண்டனையையும் கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஆளாக மாறிவிடு. நீ எங்கு போனாலும் நீ போகுமிடமெல்லாம் நான் உன் கூடவே வருவேன். நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. இன்று நீ செய்யும் வேலைகளை எல்லாம் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன் என நம்பிக்கையை வைத்துக்கொண்டு உனக்கான வேலைகளை செய்யப்போ. என் நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது என்ற எண்ணம் உனக்குள் இருக்கட்டும் என் செல்வமே. உன்னை கெடுப்பதற்காக எத்தனை பேர் வந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் நிறுத்துவேன். எனது அன்புக்குரிய மதிப்புக்குரிய பிள்ளைகளையும் எனது தீவிர பக்தர்களையும் நான் ஒருபோதும் நிலைகுலைய விடமாட்டேன். எந்த ரூபத்திலாவது உன்னை தேடி வந்து ஆயிரம் கரம் கொண்டு காப்பேன் என் செல்வமே. உனக்குள் நான் என்கிற ஒற்றை பதியத்தை மனதிற்குள் போட்டு வைத்தால் போதும், எல்லா விஷயங்களும் உனக்கு சத்தியமாய் நடந்துவிடும் என்பதை நான் உனக்கு சாத்தியமாக்கி காட்டுவேன். இனி நீ எதை நினைத்தும் கவலை கொள்ள வேண்டாம். உன்னை மறந்து உனக்குள் இருக்கும் என்னை நீ முழுவதுமாக நினைத்தால் போதும். எல்லா நிலையிலும் உன்னை கைவிடாமல் எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு சாதகமாக என்னால் மாற்றி காட்ட முடியும். இதுவரை நீ வாழ்ந்த வாழ்க்கையையும் செய்த விஷயங்களையும் இனிமேல் அழிக்க முடியாது. ஆனால் இனி வாழப்போகும் வாழ்க்கையை உனக்கு ஏற்றாற் போல மாற்றிக்கொள்ளலாம் தானே? அதற்கு உண்டான வேலைகளை செய். உன் அப்பன் முருகன் உனக்கு துணையாய் நிற்பேன்.